வணக்கம் நண்பர்களே. மாடி தோட்டமானாலும் சரி, தரை தோட்டமானாலும் சரி, நிறைய காய்கறி செடிகள் வளர்க்கும் போது கூடவே பூச்செடிகளும் வளர்க்குறோம். பூக்கள் பூஜைக்காகவும் தலைக்கு வைக்கிறதுக்காகவும் பயன்படுத்துவோம். சில பூக்களை வந்து நம்ம ஒரு அழகுக்காக மட்டுமே பயன்படுத்துவோம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான பூச்செடி தான் இன்னைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூச்செடி தான் நான் சொன்னது குரங்குவால் பூச்செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பூக்கள் வந்து நார்மலாக நம்ம பார்க்குற பூக்கள் இல்லாமல் ஒரு வால் மாதிரி நீளமாக தொங்கிட்டு இருக்கும். அதனால தான் இதை வந்து குரங்குவால் பூச்செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த சிவப்பு நிற வால் பூக்களை வந்து நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். சில நர்சரிஸ்லையுமே விற்கிறாங்க, ஆன்லைன் ஷாப்பிங் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. இன்றைக்கி நான் காமிக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப அரிய வகை பூச்செடி. சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த குரங்குவால் பூச்செடி ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒன்று போல தான் இருக்கும். இந்த பூக்கள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். லாஸ்ட்டில் அந்த பூ உதிர்ற நேரம் மட்டும்தான் லைட்டாக ஒரு அதில் வந்து ஒரு பிங்கிஷ் கலர் இருக்கும். இல்லாட்டினா மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாகவே க்ரீன் கலராக தான் இருக்கும். எங்கள் ஏரியாவில் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கண்டினியூஸாக ரெயின் இருக்குது. அதனால தான் இந்த இலைகள் எல்லாமே ஈரமாக இருக்குது. 2-3 நாள் கழித்து வீடியோ எடுத்துக்கலான்னு பார்த்தா அந்த பூக்கள் வந்து மழையிலே நனைஞ்சு வந்து எல்லாமே உதிர ஆரம்பிக்குது. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தேன் இன்றைக்கி. இந்த செடியை வந்து இந்த பூக்கள் ஷேப்பை வச்சு தான் நம்ம குரங்குவால் செடி, monkey tail plant, cat's tail plant, red horse tail plant, fox tail பிளான்ட்னு பல பேர்களுக்கு இருக்குது. இதோட விஞ்ஞான பேர் பார்த்திங்கன்னா அக்காலிஃபா ஹிஸ்பிடா அப்படின்னு சொல்லுவாங்க. அக்காலிஃபாவில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து இலைகள் வந்து அதோட பூக்களுக்காக இல்லாமல் இலைகளுக்காக வளர்க்குறோம். நான் கூட அதை பற்றி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். நிறைய மல்டிபிள் கலர்ஸ் இருக்கும் ஒரே இலையில் வந்து. இந்த அக்காலிஃபா பிளான்ட் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக தான் வளர்க்குறோம். மாடி தோட்டத்துலேயுமே நல்ல தேனீக்களையுமே நல்லா அட்ராக்ட் பண்ணக்கூடியது தான். ஆனால் ஃபாரினில் வந்து நிறைய மெடிசினல் பர்பஸ்க்காக இந்த இலைகளையும் அந்த வேர் தண்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். இதுக்கு வந்து அதிகமாக மெனக்கடல் எதுவுமே தேவையில்லை. வித்தியாசமான ஒரு பூச்செடி வளர்க்கணும், ஆனால் லோ மெயின்டெனன்ஸாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த செடியை சூஸ் பண்ணி வளர்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மி. ஏன்னா ஜஸ்ட்டு வச்சு விட்டாலே போதும், வாட்டரிங் மட்டும் கொடுத்தாலே போதும். மந்த்லி ஒன்ஸ் மற்ற செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி உரங்கள் கொடுத்தாலே இந்த செடிகள் வந்து நிறைய பூக்கள் பூத்துட்டே தான் இருக்கும். சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட்லாம் கிடையாது, எப்பயுமே இதில் வந்து பூக்கள் பூத்துட்டே தான் இருக்குது. பர்டிகுலராக இந்த ரெய்னி சீசனில் நிறைய பூக்கள் வைக்குது.
பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த பூ வந்து அடுத்து உதிர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 மந்த் வரைக்கும் கூட ஆகுது. அந்த பூக்களுமே நீளம் நல்லா கிட்டத்தட்ட ஒரு அரை அடி முக்கால் அடி நீளம் வரைக்கும் கூட நல்லா முதிர்ச்சியான பூக்கள் இருக்குது. இது வந்து ஒரு புதர் வகை செடி தான். நல்லா ப்ரூன் பண்ணி விட்டோம்னா நிறைய பக்க கிளைகள் வெடிச்சு ஒரு தொட்டிலே ஒரு போன்சாய் மாதிரி நிறைய பூக்களோட அந்த பச்சை இலைகளும் அந்த வித்தியாசமான நீளமாக தொங்கக்கூடிய பச்சை பூக்களாக இருந்தாலும் சரி, சிவப்பு பூக்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்லாம் கூட இந்த செடி எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடி வளர்க்குறதுக்கு நார்மலாக நம்ம எல்லா பூச்செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி மண் கலவை கொடுத்தாலே போதும். 2 பங்கு தோட்டத்து மண், 1 பங்கு மணல், 1 பங்கு கொக்கோபீட், 1 பங்கு தொழு உரம், கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி மண் கலவையில வச்சாலே போதும். இந்த செடிகள் ரொம்ப நல்லா வளரும். மந்த்லி ஒன்ஸ் உரங்கள் கொடுத்தால் போதும். மற்றபடி பூச்சி தாக்குதல் எதுவுமே இது வரைக்கும் இந்த செடியில் வந்ததில்லை. கிட்டத்தட்ட 1 இயர் ஆகுது நான் செடிகள் வாங்கி. இந்த மழை நேரத்துலையும் மற்ற செடியெல்லாம் கூட அந்த இலை புழுக்கள் தாக்கி செடிகள் அந்த இலைகளில் ஓட்ட ஓட்டையாக இருக்குது. இதில் வந்து அந்த அளவுக்கு பெருசாக கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை. இந்த செடியில் வந்து பூக்கள் பூத்தாலும் விதைகள் வந்து நான் இது வரைக்கும் பார்க்கல. விதைகள் பட்டு இந்த மாதிரி வேறு செடிகளும் வந்ததில்லை. 2 கலர் பூச்செடியுமே பார்க்கறதுக்கு இலைகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். பூக்கள் வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த மங்கி டெயில் பிளான்ட் வந்து நான் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக வாங்கினேன். ஆனால் லோக்கல் நர்சரிஸ்லேயுமே நான் பார்த்துருக்கேன். இந்த red colour monkey tail plant வந்து கிடைக்குது. க்ரீன் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணால் கிடைக்கும். ரேட்டும் பார்த்திங்கன்னா அந்த செடியோட சைஸ் அனுசரித்து 100 ருபீஸ்லேருந்து 150 வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த க்ரீன் வெரைட்டி வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த செடிகளுக்கு வந்து வாட்ரிங் வந்து கம்பல்சரி, டெய்லியுமே தண்ணி ஊற்றணும் மழைக்காலங்கள் தவிர. அதுக்கப்புறம் வந்து இதை ப்ரூன் பண்ணி விடணும். அப்போ தான் ப்ரூன் பண்ணி விடும்போது தான் நல்லா புஷ்ஷியாக ஒரு பாட்டுக்குள்ளேயே நல்லா பெருசாக அழகாக வளரும். இதில் வந்து விதைகள் இல்லைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இதில் வந்து ஸ்டெம் கட்டிங் மூலமாக ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணலாம். ஒன் டைம் வந்து செடியை வந்து மாற்றி வைக்கும்போது அந்த கிளை பட்டு உடஞ்சிருச்சு. அந்த உடஞ்ச கிளையை நான் அந்த தொட்டியிலே அப்படியே நட்டு வச்சேன். அதிலே வந்து கீழே வந்து துளிர்த்து வந்திருக்குது பாருங்கள். இந்த நல்லா தளிர் வந்துருச்சு. இந்த மழைக்கு எதுக்கும் நல்லா தளிர் வந்துருச்சு. அதனால் அந்த ப்ரூன் பண்ணி விடும்போது அதுலேருந்து கம்புகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஒரு நர்சரி கவரில் நட்டு வச்சாலே நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து நிறைய புது செடிகள் கிடைக்கும். நம்மளுக்குமே வந்து சப்போஸ் மதர் பிளான்ட் வந்து போயிடுச்சுன்னா கூட நம்ம அடுத்த செடிகள் உருவாக்கி வச்சுருந்தோம்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த குரங்கு வால் செடி மாதிரியே இன்னொரு செடியும் இருக்குது. அதை வந்து பூனை வால் செடின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹேங்கிங்கில் போடுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த செடி. இந்த வால் பூக்கள் பார்த்திங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். வால் வந்து அந்த பூக்கள் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது, கொடி மாதிரி போகக்கூடியது. அதனால தான் இதை வந்து ஹேங்கிங்கில் போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
இதுதான் வந்து ஒரிஜினல் கேட் ஸ்டேல் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல காமிச்ச ரெண்டுமே வந்து குரங்கு வால் பூச்செடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூக்கள் வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இதோடைய பூக்கள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அந்த பூக்கள் வந்து நல்லா வால் மாதிரி ரொம்ப நீளமாக இருக்கும். ஹேங்கிங் பேஸ்கெட்டில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கேட் ஸ்டைல் பிளான்ட் வந்து சூஸ் பண்ணி வளர்க்கலாம். இதுவுமே ஆன்லைனில் ஈஸியாக கிடைக்கும். இந்த குரங்குவால் பூச்செடி வளர்ப்பு பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.